அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் இரண்டு ஹதீஸ்களை பார்ப்போம். முதல் ஹதீஸ் புகாரி 5192, 5192 புகாரி. அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவது என்னவென்றால், கணவர் உள்ளூரில் இருக்கும் பொழுது ஒரு பெண் கணவருடைய அனுமதி இல்லாமல் உபரியான நோன்புகளை நோற்கக்கூடாது. ரமதான் நோன்பு கண்டிப்பாக நோற்க வேண்டும். உபரியான நோன்புகளை கணவனின் அனுமதியின்றி இருக்கக்கூடாது. அடுத்த ஹதீஸ் திர்மிதி 1080, தல்க் பின் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பாளர். இந்த ஹதீஸ் பிரகாரம் கணவன் தன் தேவைக்காக மனைவியை அழைத்தால் மனைவி அடுப்பில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் அதை விட்டுவிட்டு கணவனிடம் செல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸினை நாம், இந்த சுன்னத்துகளை நாம் அமல் செய்வோம், அல்லாஹ்வுடைய திருப்தி அடைவோம் இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.